சித்த வைத்திய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று முன்பு செய்த சவுக்கார சுண்ணத்தால் லிங்கக்கட்டு முறை ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் இந்த சவுக்கார சுண்ணம் முப்பத்தஞ்சு கிராம் எடுத்துக்கிற வேண்டும். அதோடு முப்பத்தஞ்சு கிராம் சோத்துப்பு எடுத்துக்கிற வேண்டும். பிறகு முப்பத்தைந்து கிராம் பூநீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை மூன்றையும் வெடிப்பு திராவகமிட்டு அரைத்து நல்ல கெட்டியான பக்குவத்தில் எடுத்து அதில் லிங்க கட்டியை வைத்து கவசம் செய்து சட்டியில் மணல் கொட்டி அடுப்பில் வைத்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் சிறு தீயாக எரித்து எடுத்துக்கொள்ள அது கட்டி இருக்கும். இந்த லிங்க கட்டியை நெருப்பில் வைத்து சோதனை செய்து பார்க்க அது புகையாமல் கட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் பதினைந்து வினாடிகள் நெருப்பில் வைக்கப்பட்டது அந்த லிங்க கட்டி. அது புகைந்தோடவில்லை, நல்ல முறையில் கட்டி இருக்கிறது. இந்த கட்டின லிங்கத்தை கல்வத்திலிட்டு பட்டுப்போல் அரைத்து வைத்துக்கொண்டு ஒரு கண்ணாடி புட்டியில் பத்திரப்படுத்தவும். இந்த லிங்க செந்தூரத்தை ஒரு அரிசி எடை தேனில் கலந்து கொடுக்க காய்ச்சல் முதலிய நோய்கள் நீங்கும். பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் கொடுக்கலாம். நல்ல செந்தூரம். நன்றி, வணக்கம்.